Good morning to all friends. இன்றைக்கி பட்டிக் நைட்டிலாம் எக்ஸல் கலெக்ஷன் தான்ப்பா பார்க்க போகிறோம். கிளாத் குவாலிட்டி சூப்பர்வாக இருக்கும். ஒரிஜினல் பட்டிக்கு ஒரு பீஸோட ரேட்டு வந்து இரநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜிப் கலெக்ஷன், டைட்டானிக்கு, எலாஸ்டிக் மூணுமே மிக்ஸ் ஆகி அவைலபிள் இருக்குது. ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. கிளாத் வந்து சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பியூர் காட்டன் பட்டிக், ஓகேங்களா? வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா chest size armhole to armhole வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்குப்பா. ஹைட்டு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. எக்ஸல் தாராளமாக இருக்கும். சைஸ் உங்களுக்கு ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். கண்டிப்பாக சுருங்காது. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். இது வந்து டார்க் ரெட்டு வித் பிளாக் காம்பினேஷனில் உள்ளது. தென் வந்து beetroot colour beetroot colour with மெரூனில் உள்ளதுப்பா. சேம் இதே மாதிரி தான் இருக்கும். பாடி ஃபுல்லாக பேந்தனி டிசைனில் பியூர் காட்டன் பட்டிக், ஓகேங்களா? இது ஜிப்பில் இந்த ஒரு பீஸ் இருக்குப்பா. இதே கலர்ஸில் டைட்டானிக் இருக்குது. Beetroot colour with maroon colour. வேணுங்கிற கலர்ஸை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து டார்க் ரெட் வித் பிளாக்ல ஜிப் அவைலபிள் இருக்கும், ஓகேங்களா? ஜிப்பு வந்து தாராளமாக எட்டு இன்ச்சஸ் வரை இருக்கும். நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து dark green dark green with Black colour காம்பினேஷனில் டைட்டானிக்கில் ஒரு பீஸ் இருக்குது. Yellow with red colour available இருக்குப்பா. இந்த கலர்ஸ் எல்லாமே எக்ஸல்ல பட்டிக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது போக எக்ஸலில் வந்து பிராஞ்சுல் யூகே பிராண்டோட நைட்டிஸ் நிறையா இருக்குப்பா. இதோட கண்டினியூஷனாக நம்மளோட ஃப்ராக் நைட்டியும் அடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதையும் செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் எதுனாலும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணினாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ ஷிப்பிங்குள்ளே எடுப்பீங்க அப்படின்னா ஒரே ஷிப்பிங் தான் உங்களுக்கு வரும், சரிங்களா? Thank you so much all.